வாழ்க வளமுடன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்று விதமான கர்மாக்களை போக்குறதுக்காக வேதாத்ரி மகரிஷியா என்ன மாதிரி தியான முறைகளை வழி தந்திருக்காருன்னு பார்க்க போறோம். அவர் சொல்லக்கூடிய மூன்று விதமான கர்மாக்கள் என்ன? ஆகாமிய கர்மம், பிராரப்த கர்மம், சஞ்சித கர்மம். இந்த மூன்று கர்மாக்கள் சொல்றாரு. இதுல சஞ்சித கர்மம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சது எல்லாமே சஞ்சித கர்மம் தான். பிராரப்த கர்மம் அப்படின்றது என்னுடைய மூன்று வயது முதல் போன நிமிஷம் வரைக்கும் நான் பண்ணியிருக்க அத்தனை விஷயமும் என்னுடைய பிராரப்த கர்மம். ஆகாமிய கர்மம்னா என்னன்னா, இனிமேல் நான் செய்ய போற கர்மாக்கள் எல்லாமே ஆகாமிய கர்மம். அதாவது இனிமேல் தான் நான் அதை செய்ய போறேன், இன்னும் நான் செய்யல, இது எல்லாமே எதுன்னு சொல்றாருன்னா மகரிஷியா ஆகாமிய கர்மம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல ஆகாமிய கர்மம் போறதுக்கு மகரிஷியா ஆகினை மெடிடேஷன் பண்ணீங்கன்னா ஆகாமிய கர்மம் போகும்னு சொல்றாரு. எப்படி நமக்கு இந்த கொஸ்டின் வரும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க ஆகினையில புருவ மத்தியில வச்சு கவனம் செலுத்தி நீங்க மெடிடேஷன் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, அவேர்னஸ் ரொம்பவே அதிகமாயிடும். உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரும்போது கூட இந்த வார்த்தை இந்த இடத்துக்கு தேவையா, இந்த வார்த்தை சொல்றதுனால யாருக்கும் பாதிப்பு இருக்குமா, இல்ல இதை வேற ஏதாவது மாதிரி நான் சொல்லலாமா அப்படின்னு நம்மளுடைய அறிவு என்ன பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னா, உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியோ இல்ல ஒரு செயலை நீங்க செய்யறதுக்கு முன்னாடியோ உங்க அறிவு அயராத விழிப்புணர்வையோடு செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது டோட்டல் அவேர்னஸ், உங்களுடைய வேர்ட்ஸ் அண்ட் உங்க ஆக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு டோட்டல் அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது இதுக்கப்புறம் நீங்க வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலயுமே இந்த செயல் செஞ்சா எனக்கு கர்மா ஆட் ஆகுமா ஆகாதா அப்படின்றத நீங்க தெரிஞ்சு விழிப்புணர்வோட செய்ய ஆரம்பிப்பீங்க. ஸோ ஆகாமிய கர்மம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாவே போயிடும். அவேர்னஸ் மட்டும் இல்ல, செல்ஃப் கண்ட்ரோல். நீங்க பூர்வ மத்தியில மெடிடேஷன் பண்றப்ப உங்களுக்கு அவேர்னஸோட சேர்ந்து செல்ஃப் கண்ட்ரோலும் கிடைக்கும். ஒரு விஷயத்த செய்யும் பொழுது நோ, ஏன்னா பழக்கத்தின் மூலயமா நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய ஆக்ஷன்ஸ் வந்து செய்ய ஆரம்பிப்போம். அந்த ஆக்ஷன் செய்யும் போது அதை வேணான்னு தடுத்து நிப்பாட்டுறதுக்கு நமக்கு செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்பவே அவசியம். ஸோ நீங்க புருவ மத்தியில கவனம் செலுத்தி மெடிடேஷன் பண்றப்ப உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோலும் வர ஆரம்பிச்சிடும். அதனால ஆகாமிய கர்மம் ரொம்ப ஈஸியாவே நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம். ஸோ ஆகாமிய கர்மம் போனோம் அப்படின்னா புருவ மத்தியில கவனம் செலுத்தி மெடிடேஷன் பண்ணும். நெக்ஸ்ட் பிராரப்த கர்மம். இது ஆல்ரெடி பண்ணி முடிச்சாச்சு, இப்ப இது என் கையில இல்ல, அது ஆல்ரெடி பண்ணிட்டேன் நான், நல்லதோ கெட்டதோ அது ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன், அது என்னுடைய காந்த மையத்துல பதிஞ்சிருச்சு. இப்ப இது பிராரப்த கர்மம். இது எப்படி துரிய மெடிடேஷன் பண்ணா போகும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம பண்ண அத்தனை செயல்களும், எண்ணிய அத்தனை எண்ணங்களும், சொன்ன அத்தனை வார்த்தைகளும் நம்மளுடைய கருமையத்துல காந்த அலையா பதிவாயிடுச்சு இல்லையா? நீங்க நல்ல மெடிடேஷன் பண்ண பண்ண, துரியம்ல கவனம் வச்சு நீங்க மெடிடேஷன் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை கருமையத்துல இருந்து அகலும். இதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு சில விஷயங்கள் லைஃப்ல நடந்த சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து மறந்து போயிடும். மறதி வேற, அதாவது ஒரு டிசீஸ் வருது அதனால மறதி ஆகுறதுன்றது வேற. ஆனா உங்களுடைய காந்த புலத்துல இருந்து அந்த எண்ணங்களோ அது சார்ந்த விஷயங்களோ சுத்தமா இல்லாம போறது. யாராவது அதை வந்து சொன்னா கூட உங்களுக்கு ஞாபகமே இருக்காது, அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். இதுதான் ஒரு சிம்டம். உங்ககிட்ட இருந்து பிராரப்த கர்மம் போகுது அப்படிங்கிறதுக்கான சிம்டம் என்ன அப்படின்னா, உங்களோட சின்ன வயசுலயோ ஏதாவது விஷயங்களையோ அது ரொம்ப ஒரு தாக்கம் நிறைந்த செயலா கூட இருக்கலாம். பட் இப்ப நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது சார்ந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஏன் அப்படின்னா அது என்னோட கருமையத்துல இருந்து அழிக்கப்பட்டு விட்டது, நீக்கப்பட்டு விட்டது. ஸோ இந்த மாதிரி துரியம்ல நீங்க மெடிடேஷன் பண்றப்ப உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மறக்கிறப்ப நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களோட பிராரப்த கர்மம் போகுது, உங்களோட பிராரப்த கர்மம் மாற ஆரம்பிக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் சஞ்சித கர்மம். சஞ்சித கர்மம் இது துரியாதீத மெடிடேஷன், that is நம்ம பேரியக்க மண்டலம்னு சொல்லுவோம் இல்லையா, பேரியக்க மண்டலம் சுத்த வெளியில கவனம் செலுத்தி தவம் பண்றப்பதான் இந்த சஞ்சித கர்மம்ன்றது போகும். இன்ஃபேக்ட் இது ரொம்பவே பெரிய மூட்டை. இதுவாவது ஒரு முப்பது வருஷம் மூட்டை, நாற்பது வருஷம் மூட்டை தான் பிராரப்த கர்மமாவது. ஆனா சஞ்சித கர்மம்ன்றது பல்லாயிரக்கணக்கான வருஷத்தோட மூட்டை. இந்த கர்மம் போறதை எப்படி நீங்க தெரிஞ்சுக்கலாம்? நீங்க துரியாதீத மெடிடேஷன் பண்றீங்க, பட் சஞ்சித கர்மம் என்னை விட்டு போதா என்னன்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஹெரிடிட்ரியாவே உங்க உடம்புல ஏதாவது நோய்கள் இருக்கலாம். உங்க அம்மாக்கு இருந்த நோய், உங்க அப்பாவுக்கு இருந்த நோய், ஏதாவது ஒரு நோய் இருக்கலாம். அந்த நோயோட சிம்டம் இருக்கலாம். அது சின்ன விஷயமா கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ஸ்கின்ல வரக்கூடிய சின்ன பிரச்சனையா இருக்கலாம், இல்ல உங்க கால் நகத்துல வரக்கூடிய சின்ன பிரச்சனையா இருக்கலாம், இல்ல உங்க பல்லுல இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையா இருக்கலாம். இந்த பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னா எதனாலன்னு தெரியாமே சரியாகும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கெல்லாம் நிறைய கையில காலில் வந்து பாத்தீங்கன்னா ஆணி நிறைய இருந்துச்சு. அது எப்படி சரியாச்சுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது, பட் சரியாச்சு. ஏன்னா அதுக்குன்னு நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணல, நான் எதுவுமே பண்ணல. மெடிடேஷன் பண்ண, யோகா பண்ண, இது பண்ண பண்ண என்னாச்சு அப்படின்னா அந்த கை கால் ஆணி அப்படிங்கிறது எனக்கு சரியாக ஆரம்பிச்சது. இந்த மாதிரி ஹெரிடிட்ரியா உங்க வீட்டுல எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை உங்க வீட்லயும் இருக்கு. ஆனா உங்களுக்கு அந்த பிரச்சனை உங்க உடம்ப விட்டு போகுது அப்படின்னா உங்களுக்கு சஞ்சித கர்மம் கிளியர் ஆகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த ஒரு பிறவிலே நம்மளால இந்த மூணு கர்மாக்களையும் கிளியர் பண்ணிட முடியுமான்னு கேட்டா அதுக்கு பதில் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ முயற்சி மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. நீங்க தொடர்ந்து தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண பண்ண நிச்சயமா இந்த மூன்று விதமான கர்மாக்களையும் நம்ம லைஃப்ல இருந்து அகற்றிட முடியும். நம்மளும் இறைநிலை நோக்கிய தெய்வ ஆன்மீக வாழ்வை நோக்கி முன்னேற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.